அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் சாத்தூர் அருகே தொன்று தொட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள் பாதிக்கும் இடமாக இருந்து வருகிறது இந்த இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோயில் இருக்கன்குடியினுடைய ஊராட்சியினுடைய எல்லைக்கு உட்பட்டுத்தான் இருக்கங்குடியில் எழுபத்தி ஐந்துலிருந்து எண்பது சதவீத மக்கள் தேவேந்திர மக்களாக இருக்கிறார்கள் இருபது சதவீதம் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றனர் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு குளிப்பதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்து அதேபோல அவர்களுடைய அடிப்படை தேவைகளான சோப்புகள் எண்ணெய் மற்றும் பலகாரங்கள் உணவு இது போன்ற பல்வேறு அம்ச சேவைகளை பன்னெடுங்காலமாக அந்த இருக்கன்முடி மக்கள்தான் செய்து வருகிறார் இந்த கோவிலை உருவாக்கியவர்களும் ஒன்பது தேவேந்திர உள்ள சமுதாயத்தை சார்ந்தவர்கள்தான் இந்நிலையில் திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அப்பொழுது அஇஅதிமுக ஆட்சி இருந்தது அந்த ஆட்சி காலத்தில் இந்த இருக்கின்குடி கோவிலினுடைய எல்லையை அருகாமல் கூடிய நத்தத்துப்பட்டி என்ற கிராமத்தினுடைய எல்லைக்குள் கொண்டு போய் சேர்த்துவிட்டார் மத்தத்துப்பட்டியில் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வாழ்கிறார் அந்த தவறான உத்தரவை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து இருக்கன்குடியில் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு கடந்த இருபது வருடமாக பல்வேறு விதமான அடுக்கடுக்கான தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்து வருகிறார் இந்த எல்லை மாற்றம் அதாவது இருக்கன்குடி என்னுடைய ஊராட்சிக்கு உட்பட்டு இருந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய எல்லையை நத்தத்துப்பட்டிக்கு மாற்றியதை எதிர்த்து அந்த ஊராட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பல நீதிமன்றங்களில் வழக்கு தொடுக்கப்பட்டது எல்லா நீதிமன்றங்களிலுமே தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டவிரோதமாக தவறுதலாக அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலை நத்தத்துப்பட்டியினுடைய எல்லைக்கு மாற்றியது தவறு என்று தீர்ப்பு வந்திருக்கிறது இறுதியாக பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து முடியாக மாவட்ட ஆட்சியருக்கு எட்டு வாரத்து காலத்துக்கு உள்ளாக இந்த எல்லை குறித்து ஒரு அரசு இதில் வெளியிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது ஏறக்குறைய பத்து மாதங்களுக்கு மேலாகிவிட்டது ஆனால் இந்த நிமிடம் வரையிலும் மாவட்ட ஆட்சியர் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தர மதுரை கிளை கொடுத்த உத்தரவை கூட நிறைவேற்றாமல் ஒருதலைப்பட்சமாகவே செயல்பட்டு வருகிறார் மேலும் அந்த கோவிலில் வந்து நான் நேற்று இரவு எல்லா பகுதிகளுக்கும் அந்த பகுதி மற்ற எல்லா பகுதிகளுக்கு வந்து விஜயம் செய்தார் நூற்றி முப்பது கோடி ரூபாயில் அங்கு பல பணிகள் நடைபெறுகின்றன ஆனால் நடைபெறக்கூடிய அந்த பணிகள் அனைத்துமே கோவிலினுடைய வளர்ச்சிக்கு அல்லது வரக்கூடிய அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு உபயோகமாக ஆகாது வெறுமனே ஏதோ ஒரு வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு அங்கே வேலை நடைபெறுகிறதே தவிர பக்தர்களுக்கு உண்டான சேவை மனப்பான்மையோடு நடைபெறவில்லை மேலும் ஒரு கோவிலுக்கு அருகாமலேயே மூன்று மயானங்களை கட்டி வைத்திருக்கிறார் அது எந்த விதத்தில் நியாயம் அதே போல அங்கு வந்து எப்பொழுதுமே பொதுவாக வந்து இது போன்ற கோயில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கோயிலுடைய முன்வாசல் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த வாசல் வழியாகத்தான் வருவார்கள் கொல்லைப்புறமாக பின்வாசல் வழியாக யாரும் வரமாட்டார்கள் ஆனால் முன்வாசல் வழியாக இருந்த அந்த வணிக வளாகங்கள் கடைகளை அகற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இது வந்து பெரும்பாலானவர்கள் வந்து பட்டியல் இருக்கக்கூடிய இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்ற குறுகிய நோக்கத்தோடு அந்த நத்தத்துப்பட்டியினுடைய ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இந்த மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள் அறநிலத்துறை அதிகாரிகள் அதே போல் அரங்காவரக் குழு அனைவருமே செயல்படுகிறார் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் மட்டுமே அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராகவும் அதே போல் திருச்சூலி சட்டமன்ற உறுப்பினராகவும் ரெண்டு பேர் ஒன்று கே கே எஸ் ஆர் அவர்களும் அதேபோல் தென்னரசு அவர்களும் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் மட்டுமே அமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள் ஒரு சட்டப்படி நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை கூட வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் செயல்படுத்த தவறு விளைவாக இது வந்து இரண்டு சமுதாயங்களுக்கு இடையான ஒரு மோதல் போக்காக உருவெடுத்து வருகிறது ஏற்கனவே வேண்டுமென்று திட்டமிட்டு ஒரு இளைஞரை வந்து நத்தத்துப்பட்டியை சார்ந்தவர்கள் வந்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு சாத்தூரில் வைத்து கொலை செய்தார் ஸோ இப்படி அந்த மக்களை அச்சு கொலை செய்து அச்சுறுத்தி அதே ஒரு அடாவடியாக உள்ளே போந்து அந்த மக்களுடைய இருக்கக்கூடிய அவர்களுடைய எல்லா விதமான உரிமைகளையும் பறிக்கக்கூடிய வகையில் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு அவங்க தொன்று தொட்டு அந்த கோவிலில் பரிவட்டம் கட்டுவது தேவேந்திர வேடாறு சமுதாயத்தை சார்ந்த ஊர் தலைவருக்கு தான் வந்து பரிவட்டம் கட்டுவது ஆனால் இந்த முறை வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டு நத்தத்துப்பட்டிக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது அது ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய கிராம் அங்கே எங்க அவர்களுக்கும் வந்து உரிமை வேண்டும் என்று வழக்கு போட்டு வந்து அந்த அதை வந்து அந்த அவங்களுக்கு கிடைத்து வந்த நம்முடைய தேவேந்திர வேடாருக்கு கிடைத்து வந்த அந்த உரிமையும் இப்பொழுது தடுத்து வச்சுக்கிறாங்க இப்படி ஒட்டுமொத்தமாக அந்த மாரியம்மன் கோயிலில் தேவேந்திர வேளாடர்கள் அந்த கோயிலை உருவாக்கினார்கள் வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் பல்வேறு விதமான சேவைகளை செய்து வருகிறார்கள் ஆனால் அதை எப்படியாவது முடக்கி போட்டு அந்த கோவிலை கைப்பற்ற வேண்டுமென்று ஒரு அடாவடி கும்பல் அதை வந்து தொடர்ந்து இது வந்து காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் இதற்கு வந்து ஆட்சி ஆசம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி உழந்தையாக இருக்கிறது இது என்ன நியாயம் இருக்கிறது எனவே வந்து முதல்ல இந்த மூன்று முக்கியமானது உடனடியாக வந்து மதுரை உச்ச உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்திருக்கிற உத்தரவினுடைய அடிப்படையில் முன்னடியாக அந்த எல்லையை மறுவரை செய்து வந்து அதை நத்தத்து பட்டியிலிருந்து விடுவித்து இருக்கன்குடி ஊராட்சி எல்லைக்கு அது மாற்றித் உண்டான அந்த உத்தரவை வந்து முன்னடியாக வந்து அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் அதே போல இப்பொழுது அந்த அறங்காவலர் குழுவில் ராமமூர்த்தி அப்படிங்கிறவரை நியமிச்சுக்கிறாங்க அந்த ராமமூர்த்தி ஏற்கனவே முடி திரு திருட்டில் சம்பந்தப்பட்டு அவர் மீது வழக்கு இருக்கிறது அவரை கொண்டு போய் அரங்காவது தலைவராக எப்படி போடுறார் எனவே அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும் அடுத்தது வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது ஏன்னா அவங்க தான் அந்த கோயிலை உருவாக்கியவர்கள் அந்த கோவில் வரிலும் பராமரித்து வரக்கூடியவர்கள் எந்த விதமான தவறும் இல்லாமல் அதை பார்த்துட்டு வரக்கூடியவங்க ஆனால் அந்த கோவிலை கைப்பற்றி அதில் வந்து முறையீடு செய்வதற்காகவே திட்டமிடுகிறார்கள் எனவே அங்கே வாழக்கூடிய தேவத மக்களுடைய உரிமைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமலும் அதே போல் அவர்களுக்கு வந்து பாரம்பரியமாக கிடைத்து வரக்கூடிய அந்த மரியாதை அதையும் விதத்திலும் பாதிக்கக்கூடாத வகையில் இந்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இங்கே சாத்தூர் மற்றும் விருதுநகர் சுற்றுவட்டார ஐம்பத்தெட்டு கிராமங்களுடைய சார்பாக செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலருக்கு முன்பாக எனது தலைமையில் பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது

அவர்கள் உள்ள வழியை வந்து அடாவடி பண்ணி இந்த மக்களை வந்து வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்கிறாங்க அதனால பிரதானமா எல்லை வந்துட்டாலே அவங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் முடிஞ்சிடும் அவங்க கிட்ட கண்ட்ரோல் வந்துடும் இல்ல அது வந்து அரசியல் தலையீடு தான் காரணம் அரசியல் அரசியல் தலையீடு தான் காரணம் அதாவது அரசியல் தலையீடு இல்லாமல் இந்த பிரச்சனை வந்து காலங்காலத்தோட அவசியம் என்ன ஓட்டு வாங்குகின்ற பொழுது எல்லாருமே வந்து எல்லா நியாயமா நடத்துக்கு சொல்லுவாங்க சமத்துவம் சொல்லுவாங்க இது தொண்டு தொட்டு இருக்குங்கூடி இருக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 ஒரே ஒரு சர்வே மட்டும் நூறு சர்வே வந்து இருக்கக்கூடிய எல்லைக்குள் இருக்குது இந்த ஒரே சர்வே கொண்டு நத்தன் படி சேர்க்கறது அந்த பர்பஸ் திட்டமிட்டு செய்கிறான் திட்டமிட்டு செய்கிறான் ஆமாம் ஆ ஆ அது அந்த அது அதோட பிரச்சனை கிடையாது அதுக்கு வந்து பொதுவா வந்து ஊராட்சிக்குள்ள எந்த ஊராட்சியினுடைய அனுமதி பெறாமலேயே அந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு அது அது அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லியிருக்கிறாரு நாங்கள் போட்டுக்கு போயிருந்து சொல்லிருக்கிறாரு அதுவும் இடத்துல அனுமதி பெற்றுத்தான் வந்து நீங்க பணம் கட்டணும்னு கூட சொல்லி ஊராட்சி உத்தரவு போட்டுறாங்க ஆனால் அதை எதுவுமே செய்யல ஆறு லட்ச ரூபாய் ஏதாவது ஃபைன் பண்ணிக்கிறாங்க மூணு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் கொண்டு ஏடி ஆஃபீஸர் கட்டிக்கிறாங்க எந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளையும் மாவட்ட ஆட்சியரும் மதிக்கிறது இல்ல இருக்கன்குடி அறநிலையத்துறை அந்த அது மதிக்கிறது இல்ல அறநாடு மதிக்கிறது இல்லை எல்லாமே அரசியல் பின்னணியோட நடக்கிறதாகத்தான் தெரியுது உத்தரவு இருக்குதுங்க ஆறு லட்சம் ரூபாய் வந்து இவங்க கட்டிட்டாங்க இல்ல இல்ல இது வந்து இருக்கன்குடிக்குதான் கடை சொல்லி இருக்குது இருக்கூடிக்குதான் கடை சொல்லிக்கிறான் இல்லை அதாவது வழக்கு நிலுவல கிடையாதுங்க இவங்க வந்து அதாவது இவங்க இவங்க அந்த இருக்கன்குடி ராமமூர்த்தி தலைவர் பிரச்சனையை வந்து தீர்க்க விட மறுக்கிறார் அவர் ஒரு குற்றவாளி அவர் வந்து இது திருடி முடி திருடுறாளு அவனை கொண்டு போய் வந்து அரங்கார போட்டால் அது என்ன நியாயம் இது எப்படிங்க அதாவது அதாவது நீதிமன்றத்தில் வந்து அவர் அவர் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் சாதாரண குற்றம் முடி முடி திருடி அதை குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் போல வேற ஆள் கிடைக்காது அவங்களுக்கு அல்ல அப்படின்னு அதான் கேட்கற அவங்களுக்கு சொல்ற நம்மளையும் சொல்ல அவர்களுக்கு வந்து வேற குற்றச்சாட்டுக்கு ஆளாத நேர்மையான ஒரு ஆளை போடுறதுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு அரணாறு போடல அதை விட இருக்கக்கூடிய மக்கள் ஏழை எளிய மக்கள் அவங்க மேல ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரியே பண்ண என்ன வந்து ஒரே அநியாயம் தான் இல்ல அது அது உள்ளடக்கிங்க இந்த எங்களுடைய செப்டம்பர் மாசம் நடக்கூடிய போராட்டத்துல ஒரே குறிப்பிட்ட சாதியை மட்டுமே அரங்காவில் வரக்கூடியதும் அதுவும் அநீதி தான் அதை ஏற்று ஆமா அப்போ வந்து அது கம்ப்ளீட்டா அரங்காவில் வந்து மாறணும் அப்போ வந்து அது பொதுவானதா மாறணும் அரசனுடைய விதி வந்து எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அதுக்குள்ள இருக்கணுங்க அதான் அதாவது அந்த கோயிலை அபகரிக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கிறதோ அத்தனை கட்டுக்கதைகளையும் உருவாக்கி வருகிறார் அந்த அதாவது அந்த தலை எப்பவுமே ஒரு கோயிலுக்கு வந்து புற தலை வரலாறு ஒன்னு இருக்கு அந்த தலை வரலாற்றையே மாத்துறாங்க ஒன்பது தேவேந்திர வேலாறு சேர்ந்து அந்த கோயிலை நட்டு நடுது அதை அந்த அடிப்படையே மாத்திட்டு தான் வந்து வேற மாதிரி மாறிருந்ததில்ல ஸோ இதை எல்லாம் இதுதாங்க வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணோம் ஆ ஆ இல்லை அங்கே வந்து பூசாரிகள் எப்பொழுதும் பூஜை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமைங்க அவங்களுக்கு மற்ற உரிமைகள் எதுவும் இருக்காது ஆனால் அப்போ அவங்களே கோயிலை ஆக்கிரமிக்கிறாங்க அந்த கோயில் ஒட்டுமொத்த கோயிலையே அப்படி இல்லைங்க அரசு இல்லை இல்லை அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சில அன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருந்தபோது சசிகலா மற்றும் மற்றவர்களுடைய துணையோடு அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அவங்க அந்த கோயிலை வந்து திட்டமிட்டு ஆக்கிரமிக்கிறதுக்கு இருக்கும் செஞ்சார் அப்போ அரசியல் அதிகாரத்தை வைத்து தான் வந்து இந்த இந்த வேலையை நடக்குதுங்க இன்னைக்கு விரிலும் அது தொடருது அதாவது அங்கிருந்து இந்த மக்களுக்கு மாற்றி கொடுக்கறதுக்கு யாருக்குமே மனசு வரல அதுக்கு வந்து நாங்க வந்து கண்டிப்பா மாட்டோங்க இனி வந்து முதல்ல இந்த அரங்காவலர் குழுவை எடுக்கணும் முதல் எல்லையை வந்து வரையற செய்யணும் அந்த அந்த உத்தரவு உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை வந்து அமல்படுத்த எட்டு வாரத்துக்குள்ளே போட சொல்லிக்கிறாங்க எட்டு மாதம் கூட ஆகிப்போச்சு போச்சு எட்டு மாதம் ஆகி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அந்த அரசியல் பதிவு பண்ணுறதுக்கு அவருக்கு காலங்க கிடைக்கல அதே மாதிரி அது ஒன்று செய்யற போது பாக்கி எல்லாமே எல்லா உரிமையும் வந்துடுங்க அப்புறம் அரங்காவர் குழுவையும் மாற்றுவோம் எல்லாமே எல்லாம அடுக்கடுக்க மா சார் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து ரொம்ப எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்குதுங்க நாங்கள் வந்து கட்சி பணி வந்து எல்லா கிராமந்தோறும் பண்ணிட்டு இருக்கிறோம் அது அந்த நேரத்தில் வந்து முடிவு எடுப்போம் இல்ல அதை பத்தியே இப்போ நாங்கள் சிந்திக்கவே இல்லைங்க அரசியல் பத்தியே வந்து மக்களுடைய ஆமாங்க அது எங்கள் கட்சியினுடைய மாநாடு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழு நடக்குதுங்க இந்த மாநாட்டில் வந்து சில முக்கியமான அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உள்ளிட்ட சில முக்கியமான முடிவுகள் இடம்பெறும் இல்லைங்க நாங்கள் வந்து அதுக்கு என்டர்டைன்மே பண்ணலீங்க இப்பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் வந்து தலைமையில் இருக்குதுங்க எந்த பிரச்சனையுமே இந்த அரசு தீர்க்கலை அவர்கள் வெறும் விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த விளம்பரத்தால் மட்டுமே வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று கருதுகிறார்கள் ஆனால் கிராம அடித்தளத்தில் போகிறபோது ஒரு எரிமலையாக இருக்குது ஆட்சிக்கு எதிரான எரிமலை ஒன்று அப்படியே கீழே இருந்துகிட்ருக்குது பொதுவா வந்து எந்த வாக்காளரும் எலிஜிபிள் வாக்காளர் இந்தியா குடியுரிமை பெற்றவர்கள் சட்ட விதிமுறைகளின்படி தடுக்கப்பட்டவர்கள் சிறை தண்டனையை வாங்கினவங்க அல்லது வேற யாராவது குடியுரிமை இல்லாதவர்கள் அதாவது இந்திய குடிமகன் என்ற அந்தஸ்து கூடியவர்கள் அனைவருடைய வாக்குரிமையும் எந்த காரணத்தை கொண்டும் பறிக்கப்படக்கூடாது அதே போல குடியுரிமை அற்றவர்கள் வாக்காளர் தகுதியற்றவர்கள் போலியான பெயர்களிலோ அல்லது வந்து இரண்டு இடங்கள் மூன்று இடங்கள் நான்கு இடங்களிலோ வாக்காளர் பதிவும் இரண்டுமே வந்து கண்டிப்பாக இடம்பெறக்கூடாது அது ஜனநாயகத்தை வந்து அப்படியே செல்லரித்தது போல அரித்து இன்று வேண்டுமென்றால் அது வந்து சுகமாக தோன்றலாம் ஆனால் நாlardaவே இந்த ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஊறு விளைவித்து விடுறார். அதாவது ஒருவர் வந்து ஒரு பகுதியில்ல ஐந்து வருஷம் இருந்துட்டாலே அவர் அந்த பகுதினுடைய எழுச்சி தகுதி வாய்ந்தவர் ആയിรராரு. இதெல்லாம் நாம என்ன சொல்ல வரோம்னா நீங்க வந்து ஸ்டேட் ஃபார்வேர்டாக அப்ரோச் பண்ணலாங்க பொதுவாக இன்னைக்கு வந்து பெரும்பாலான தொழிற்சாலைகளில் பெரிய நிறுவனங்கள் பெரிய தூத்துக்குடி மாவட்டம் எடுத்துட்டோம்னா கார் தொழிற்சாலை வருது தான் அல்லது வேறு வந்து தொழிற்சாலை வருதுதான் தான் அதில் அடிமட்ட வேலைகளுக்கு துப்புரவு பணிக்கு கட்டிட வேலைகளுக்கு கடினமான வேலைகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துகிறார் சொகுசுத்துவான வேலைகளுக்கு பிற சேர்ந்தவர்களை பயன்படுத்தி கொள்கிறார் நாம் என்ன சொல்கிறோம் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த நிறுவனமும் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து அது எந்த நிறுவனம் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தமிழ்நாட்டை பூர்வம் கொண்டவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற சரத்து இருக்கணும் அந்த சரத்து இருந்தாலே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்தது நீங்கள் அதையை விட்டுட்டு சுற்றி போக வளர்த்து போக முடியல அவங்கள வேலைக்கு வச்சுட்டு அவங்களுக்கு நீ வேலை வேலை வச்சுட்டு அவன் அங்கே வீடு கொடுத்துட்டு வச்சுட்டு வந்து அவன் குடியுரிமை மறுக்க முடியாது முதல்ல வேலை கொடுக்கறதே வந்து த இந்த பூர்வீகமா இருக்கக்கூடிய தமிழ் குடி மக்களுக்கு தான் நீங்க வேலை கொடுக்கணும் அந்த உள்ளூர் சுற்றுவட்டார மக்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற சட்டம் போட்டால் அந்த சட்டத்தை அபராப்பதற்கு ரெடியா இருந்தா தான் அந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கு அனுமதி கொடுக்கணும் அப்படி வந்தால் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு வந்து வெடிமானத்தை வர பிரச்சனை அதெல்லாம் சால்வ் ஆயிரும் அதான் நீங்க இல்ல அது வந்து ஒரு பிரதமரே தனக்கு எதிராக ஒரு சட்டம் ஏற்றிக் அது வந்து அதை எப்படி சொல்ல முடியும் அதைவிட அண்மை காலமாக ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டுதான் எல்லா விதமான ஊராட்சி மன்ற தலைவரோ ஒரு ஊராட்சி மன்ற ஒரு சாதாரண வார்டு மெம்பரோ ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர்கள் மாவட்ட ஒன்றிய சேர்மன் மாவட்ட சேர்மன் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து எல்லோருமே அதிகாரத்துக்கு வந்தவர்கள் அதே போல் தலையாரிலிருந்து தலைமை செயலாளர் வரலும் அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னா தவறு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இந்தியாவில் வந்து உருவ என்னங்க அது தவறு செய்யலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க முடிவு வந்துட்டாங்க தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்து உருவாக்கி அப்போ அதை தடுப்பதற்கு மேலே கீழிருந்து கொண்டு வர முடியாது நீங்கள் தலையாரிக்கு ஒரு சட்டம் போடுறது கூட தலைமை செயலாளருக்கு ஒரு சட்டம் போடுறது சரியாக்க முடியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டம் போடுறதை விட முதல் அமைச்சருக்கு சட்டம் போடுறது சரியா இருக்க முடியும் போல் அமைச்சரக் காட்டில் முதலமைச்சருக்கு ஒரு சட்டம் வந்துன்னா இன்னும் நல்லா இருக்க முடியும் அந்த வகையில ஊழல் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கக்கூடியது அந்த ஊழல்னால்தான் எந்த விதமான பணிகளும் வந்து நூற்றுக்கு நூறு முடியிறதில்லை அது ஏழை எளிய மக்களுக்கு வந்து கிராஸ் ரூட்டை வரல அடிமட்டத்து வரலும் போய் சேரது ஸோ அதை மக்களுடைய பணம் மக்களுக்கே நூற்றுக்கு நூறு போய் சேரும்னு சொன்னால் ஊழல் வந்து வேரோடு மண்ணோடு வந்து பிடுங்கி படையணும் அதனுடைய ஒரு துவக்கமாக இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியும் அதனுடைய துவக்கமாக வந்து முப்பது நாள் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்து நாளுக்கு மேலே முப்பத்தி ஓராவது நாள் இருந்தாலே அது முதலமைச்சர் பதவி காலியாகவும் அமைச்சர் பதவி காலியாகும் அதே பிரத பிரதமர் எல்லாருடைய காலியாகங்கிற சொல்கிறது இது வரவேற்கணும் எல்லோரும் சேர்ந்து வரவேற்கணும் இதுதான் இது மூலமாக தான் ஊழலுக்கு எதிரான ஒரு யுத்தம் துவங்கி இருக்கிறது இதை நிறைவான்னு சொல்ல முடியாது அப்பதான் அதை நோக்கி பயணிக்க முடியும் அதனால இது வந்து இந்த நல்ல அம்சம் அப்பதான் கொஞ்சமாவது மனசுக்குள்ள பயம் வரும் கொஞ்சமாவது உள்ள பயம் தன்னைக்கு நல்லா தான் இருந்தது கொஞ்சம் ஊழல் குறைவாக இருக்குன்னு நினைச்சிக்கணும் அவ்வளோ தான் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அது தேவை என்னை என்னை பொறுத்தளவு எல்லா தேர்தலும் ஒன்றா அந்த துண்டு துண்டாக நடத்தக்கூடாது சட்டமன்ற தேர்தல் வரும்போது எல்லா தேர்தலையும் ஒன்றா வச்சு முடிச்சிக்கணும் இல்லை இப்போ சும்மா அப்போ பார்த்தா தேர் எடுக்க கூடாது அதெல்லாம் சேர்த்து ஒன்னாக நடத்திருக்கும் ஓகே தேங்க் யூ நான் இருக்கிற முடிக்கும் நல்லா ஹைலைட் பண்ணுங்க